சொல்லி அறிவித்தார்கள் இறுதி சுற்றம் கருத்தான் மாறு இருபது நாளை போவதா நீங்கள் சின்னப்படி சொல்லுகிறேன் எல்லாம் கொண்ட கத்துப்படி

பதினேழு முதலாவது மூன்றாவதாக நான்காவதாக அணைப்பட்டி ஐந்தாவதாக மார்க்கை கூட இணைந்து ஆறாவதாக சிவாத்தூர் வண்டி விட்டா முடியாது

और पोटमरा बंडा और मार स्वामी बेटी पुटिया कंपनी के चक्कर में मैंने वलन पर उठने का नाम नारद बैठे जोadika पर जो बेटी मुडलावगा

4வதுல ஆக 6வதுல ஆக பரமச்சோதனாவோட காடி ராட்சத் ரோட்ல தம்பத்தியுங்க வந்து மாளு 4வது அந்த 4வது இருக்கறதை துறந்தாங்க 4வதுல ஆக அடிவான போராட்டத்துக்கு கடைசியிலிருந்து 4வதுல ஆக களைச்சானுங்க வந்து பாப்பீங்க சதிரா அந்த 4வது இருக்கறதை துறந்தே இருக்கு 4வதுல ஆக

மாணவருக்கு பெருமை கூடலூர் சேதுபதி குபேரன் ஊக்கப்பா இரண்டாவது உள்ள அண்ணே மாற்றி மூலம் வண்டி வசந்தே வந்திரியா பேர் சொல்லி சொல்ல வைக்காய்ங்க வாங்க முன்னாடி வந்துவிங்க வாங்க முன்னாடி வாங்க ரெண்டு வண்டி பின்னாடி வந்தேன் இப்படி முன்னாடி மூணு மூணா வண்டி வரணும்ல வாங்க முன்னாடி வாங்க இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிங்கன்னால் அப்படியே பார்த்து நோட் பண்ணி பார்த்தா தெரியும் நல்லா பார்த்துக்குவாங்க முதல்ல அரௌண்ட் பண்ணி போட்டேன் அரோன்ஸ் பண்ணி போட்டேன் அந்த பசங்க அரோன்ஸ் பண்ணி போட்டு பார்த்தேன் போய்க்கு அலோன் சொல்லி அடே பிள்ளாடி பைக்கு போனால் தட்டி விட்டு போய்ட்டு முதலில் கடியை நோக்கி இருபது நாயகத்தை வருவதற்காக கம்ப மாநகருக்கு பெருமை சேர்க்கிறார் ராசு தேவன் நினைவாக பங்காயீஸ்வரன் பங்காயீஸ்வரன் இணைந்து கூட்டங்களோர் கே சேதுபதி குதந்தன் எம் சி எம் சி அதை வைத்து வருகின்ற சாரதி மு கப்பன் அன்பு சப்போர்ட் பண்ணாதீங்க இரண்டாவதாக தனியாக

அய்ய கட்ட மாடு சட்ட போட்டுதான் ンピー வெளியே <coughs> வாலைத்து பேர்கிறасரிomniaின் Donald gek GreeARRY்差 Cann tanta puppyரும்opl께родuardа ப 없는்acular fordi பішகிlevant PAUL ச்சு perilous climb நினில்ல 이� royalty 스타일ுmeter ப unten முடர் quienக் காவுதிச்சிக்சிக்டியா SAN முடத் த courtroom க calibration வேண்ப்டு அமிடமியா demeக்சிக்dimensional I didn't know. சுத்தர் இணைந்து காசி சான்றிதழே கூடலூரா கடுமையான போராட்டம் சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட சுருளிப்பட்டி பாபு தேவர இணைந்து வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மூன்றாவதாக வருகின்றதாக நான்காவதாக கூடலூர் மாணவருக்கு பெருமை சேர்த்திட கூடலூர் காசி சான்லி இணைந்து சொல்லிப்பட்டு ரகிம் ராபத்தார் ஓட்டி வருகின்ற சாரதி கேட்கப்பட்டி தெய்வம் வினீத் நான்காவதாக ஐந்தாவதாக கோடி ஆறாவதாக சின்ன ஓபுலாபுரம் பரமசிவத்தவர நினைவாக பாலுத்து சாமி அடுமையான ஓட்டு கடுமையான போராட்டம் தெய்வமாக நெலினா பேரு தெரியல தம்பி பேர் வையாப்பட்டு நெலினா தெய்வமா போடியா நெலினா தெய்வமா போடியா ரகிம் ராபுத்தார் காசி சாண்டிலேயனா பாபுத்தவர் இணைந்து கும்மனந்தூளர் அஸ்வந்தா போடியா மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம் முதல் இரண்டு வண்டி தனியாக மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டே ஏய் கோடா கோடோ கோடோ கடுமையான போராட்டத்தின்பே மூன்றாவதாக காம்பம் ரஹிம் ராபுத்தருக்கு இணைந்து காசி சாண்டிலியனா சுருளிப்பட்டி பாபு தேவரா போட்டு தனியாக சார்வதி இல்ல துணை சார்வதி இல்லாம

கம்பம் ரகிம் ராபுத்தர் ஓட்டி வருகின்ற சார் அது தெய்வம் நான்காவதாக பட்டிக்கு பெருமை சேர்த்து சூர்லிப்பட்டி பாபுத்தவர் இணைந்து குமணந்தோழு அஸ்வன் தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட தேனி மாவட்டம் காம்பம் காம்பம் பங்களா ஈஸ்வரன் இணைந்து ராசத்தவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் இணைந்து எம்சி சி குபேந்திரன் கூடலூர்